பயணம் அரசு பயணமாக முதல்வர் முதல்வர்கள் வந்து வர இருந்தார்கள் இவருக்கு ஒராம் தேதி கடலூரில் மஞ்சக்கு மஞ்சை மைதானத்தில் இங்கே இந்த மாவட்டத்துடைய பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குகிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரமாணமாக கிட்டத்தட்ட முப்பது பேர்கள் நாற்பதாயிரம் அளவுக்கு தனிநபர்களுக்கு வழங்காள் இருபத்தி அருகில் அங்கே ஒரு நிகழ்ச்சி அது பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க சங்கத்தலைவர்கள் மற்றும் மாணவர்கள் அடங்கிய கூட்டம் நடைபெறுகின்றது இதன் மூலமாக இந்த மாவட்டத்திற்கு தேவையான நலத்திட்டங்கள் அறிவிப்புகள் வழங்குவார்கள் வளர்ச்சி மாவட்டத்தின் வளர்ச்சி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவர் நேரடியாக பல ஆய்வு சென்று திட்டங்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் அது கடந்த கடந்த வாரம் கடந்த வாரம் ஆறாம் தேதி என்று இந்நெல்வலி அதற்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டம் தொடர்ச்சியாக இப்போ கடலூர் மாவட்டத்திற்கு வருகின்றது நன்மை நம்முடைய மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு அவர் வருவது நம்முடைய மாவட்டத்துக்கு வளர்ச்சிக்கும் பெருமையாக இருக்கும் புதிய கட்டடங்கள் புதிய அடிக்கல் நாட்டினுடைய பணி பல்வேறு பணிகள் துவக்கின்ற நிலவும் பல்வேறு திட்டங்களை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு செல்லவும் நீண்ட காலமாக பட்டம் வழங்கப்பட பல பல ஆட்சிகள் இருந்தாலும் கடந்த ஆண்டு பத்தாண்டு காலமாக ஆட்சி இருந்தவர்கள் செய்யாதே திட்டங்களை பட்டா வழங்க முறையை அவர் துரிதப்படுத்துவதன் மூலமாக நீண்ட நாள் கோரிக்கை பட்டா வழங்க அதெல்லாம் நலத்திட்டமாக வழங்கப்பட இருக்கிறது